Aindhinai பண்ணையின் வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நிறைய யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். எல்லாமே ஏதாவது ஒன்று பண்ணும்போது ஹோட்டல் வைக்கலாம், மளிகை கடை வைக்கலாம், வேற லாரி பிஸ்னஸ் பண்ணலாம். எல்லாருமே ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் மாற்றி யோசனை மாற்றி யோசிச்சவங்க வாழ்க்கை வந்து வேற லெவலில் இருக்கும். வேற லெவலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மாற்றி யோசிச்சவங்க வந்து ஒரு பெரிய என்டர்பிரனராக இருப்பாங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பீப்புளாக இருப்பாங்க. அவங்க மாற்றி யோசிக்கும் போது தான் நாங்கள் கழுதையை பற்றி யோசித்தோம். உங்களுக்கு தெரியும், நான் கழுதை வச்சிருக்கிறது எல்லாத்துக்கும் ஐந்தணையில் இருக்குதுன்னு தெரியும். இந்த கழுதை பண்ண வச்சதுக்கப்புறம் நிறைய வாய்ப்பு, நிறைய மாற்றங்கள் லைஃப்பில். நாங்கள் பண்ணுற எல்லா பிஸ்னஸும் ஓரளவுக்கு நல்லபடியாக போயிட்டுருக்கு. எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். அதுக்கு தேவை கழுதை சாமி. கழுதை சாமி முக்கியம். கழுதையிலேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் வந்து அதை பற்றி தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சால் தெரியும். ஆனால் வந்து சில விஷயங்களை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து கழுதையோட லத்தி. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா கழுதையோட லத்தியை வந்து இந்த மாதிரி பேக் பண்ணி விற்கிறவங்க யாருங்க? நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? நாங்கள் aindhinai பண்ணல பண்ணுறோம். மற்ற எல்லாத்தையும் பண்ணுவாங்க, பன்னி, ஆடு, மாடு, குதிரை எல்லாமே இருக்கும். கழுதையோட லத்தியை வந்து பேக் பண்ணி விற்கிறத பார்த்துருக்கீங்களா? இதுக்கு வேற ஜிஎஸ்டி வேற இருக்குங்க கழுதை பண்ணைக்கு. ஏன்னா அதை கவர் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டிட்டோம் பாருங்க. அதனால நீங்க வந்து ஜிஎஸ்டி கட்டி தான் ஆகணும். அப்போ உலகத்திலே கழுதை பண்ணைக்கு கழுதை ப கழுதை லத்திக்கு வந்து ஜிஎஸ்டி போட்டு பண்றது நாங்கள் மட்டும்தான். இதுல அப்படி என்னங்க இருக்கு? அப்படி என்ன இருக்கு இதுல? இந்த லத்தியில என்ன இருக்கு? இந்த கழுதை லத்தியில வந்து ரொம்ப பழங்காலங்கள்ல வந்து நிறைய மருத்துவத்துக்கு அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப எனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, கழுதை லத்தியில வந்து இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கு, ஸ்பிரிச்சுவல் ரீதியா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் அதை பத்தியெல்லாம் ஒன்றும் பெருசா யோசிக்கல. அப்ப கழுதை லத்தியில வந்து ஸ்பிரிச்சுவல் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது, கடவுள் ரீதியாக வந்து கழுதை வந்து இயேசுநாதரோட வாகனம். கழுதை லத்தி இருக்கு பார்த்தீங்களா? அந்த கழுதை வந்து கழுதை வாகனம் யாருக்கு? எல்லாமே ஒரு ஒரு கனெக்ட் பண்ணி நம்ம பார்க்குறோம். கழுதை லத்தி வந்து கழுதை லத்தி ரைட்டு, இயேசுநாதரோட வாகனம் கழுதை, அப்படிதானே? இப்போ இங்கே இயேசுநாதர் இருக்காரு, காட்டுறேன். இவர் வந்து இயேசுநாதரோட வாகனம் வந்து கழுதை, அப்படிதானே? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சீட்லா தேவின்னு ஒரு தெய்வம் இருக்காங்க. இவங்களோட வாகனமும் கழுதை தான். உலகத்திலேயே குதிரை இருக்கு, ஆடு இருக்கு, மாடு இருக்கு, சிங்கம் இருக்கு, புலி இருக்கு, பன்னி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா கழுதையை மட்டும் ஏங்க என்னை பார் யோகம்னு சொல்றாங்க? எனக்கும் இதுவரை என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆஹ் உண்மையாலுமே அதை பத்தி நிறைய ஸ்டடி பண்ணணும். அப்போ இதையும் அப்போ இதெல்லாம் தான் வச்சிருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு தெரியும், கழுதை லத்தி இருக்கு, கழுதை கோமியம் இருக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இதை பத்தி நம்ம பேசுறோம். அப்போ கழுதையோட லத்தியில வந்து சொல்றாங்க, அந்த கழுதை லத்தி அந்த புகையை நம்ம இழுத்துட்டு வந்தோம்னா இந்த வாய்ப்புண்ணெல்லாம் சரியாயிரும்னு சொல்றாங்க. இந்தியாவில் வந்து ஒரு நூறு கோடி பேர், சாரி ஒரு பத்து கோடி பேருக்காவது இந்தியாவில் வந்து வாய்ப்புண்ணு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாம வயிற்றுல இருக்க அந்த புகையை நம்ம இழுத்துட்டு வந்தா இன்ஃப இன்ஃபெக்ஷன்ஸு இன்ஃபெக்ஷன்ஸ்னால் வயிற்றுல புண்ணு, இன்ஃப்ளமேஷன் வயிற்றுல இல்லை, அது வைரஸ் வைரஸ் இன்ஃபெக்ஷன்ஸ்னால் ஒரு கெட்ட ஒரு கிருமி. அதே மாதிரி வந்து இன்ஃப்ளமேஷன், வயிற்று புண்ணெல்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் சொல்லலைங்க, சில ஸ்டடீஸை பார்க்கும்போது சரி நம்மளோட சில புராணத்தில் புத்தகங்கள்லாம் பார்க்கும்பொழுது அதில் அதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அப்போ இந்த புகையை நம்ம பயன்படுத்தலாம், அந்த புகையை வந்து நல்லா பொருத்தி மூக்குள்ள இழுத்தா சரியாகணும்னு சொல்கிறாங்க. ஸ்பிரிச்சுவல் ரீதியாக பார்த்தீங்கன்னா கழுதையோட லத்தி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட வாகனம். அந்த கழுதை லத்தி நீங்கள் போட்டு வரும்போது என்ன ஆகும்னா ஒரு மகிமை நடக்கும். நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கழுதை லத்தி நீங்கள் வீட்டில் போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல விஷயங்கள் வீட்டுக்கு நடக்கும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா அந்த புகையில அந்த அந்த புகையில வந்து போடும்போது கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களுக்காக நான் பேசுகிறேன், ஒரு நம்பிக்கை தானே வாழ்க்கை. அப்படிங்கும்போது கடவுளோட இப்போ இயேசுநாதராக இருக்கலாம், அவர் நம்மளை வீட்டுக்குள்ள நம்மளை ப்ளஸ் பண்ணலாம். அதுமாதிரி சீட்லா தேவியாக இருக்கலாம். சீட்லா தேவி நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. காலராத்திரி தெய்வம் இருக்காங்க. அதுக்கப்புறம் சேஷா தேவி, நம்ம மூதேவின்னு சொல்கிறோம்ல, மூத்த தேவி, அவங்களோட வாகனமும் கழுதை தான். இப்போ இவங்களுக்கு எல்லாமே இவங்களை ஏன் வந்து கழுதையை எடுத்து பண்ணாங்க? ஏன் வேற ஓ இது வேற விலங்கு கிடைக்கலையா? நம்மளாம் சீ கழுதைன்னு சொல்றது தானே இவங்கெல்லாம் வச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க. அப்போ இவ்வளவு விஷயங்கள் இதுல இருக்கும்போது நம்ம என்ன இந்த விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத நாங்கள் aindhinai பண்ணையில பண்றோம். aindhinai பண்ணையில இது எல்லாமே நமக்கு உங்களுக்கு கிடைக்கும். நான் இது மட்டும் இல்லை, கழுதைய பாலில் பண்ற சோப்பு கிடைக்கும், கழுதை முடியிலிருந்து பண்ற தாயத்து நாங்கள் பண்றோம், அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கழுதையோட கோமியம், லத்தி, ஃப்ரேமு, ஃப்ரேம்னா அந்த ஃபோட்டோஸு. அதே மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக இந்த ஃபோட்டோ தான் வேணும்னு சொன்னீங்கன்னா அதையும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணுறோம். இதில் ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, கழுதையை நம்ம பாதுகாக்கவும், அழிஞ்சிட்டு வர ஒரு விலங்கினம், அதையும் நாங்கள் பாதுகாத்துக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து கழுதை லத்தி வேணும்னாலும் சரி, கழுதை கோமியம் வேணும்னாலும் சரி, இல்லை கழுதை பால் வேணாலும், கழுதை பாலில் செஞ்ச சோப்பாக இருந்தாலும் சரி, சாம்பிராணி, கழுதையோட லத்தியில் பண்ணுற சாம்பிராணியிலேருந்து கழுதையோட இது தாயத்து, கழுதை முடியிலிருந்து தாயத்து, இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. உங்களுக்கு உங்கள்கிட்ட இது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு யூத், இது பார்த்தீங்கன்னா மாற்றி யோசி அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸில் பண்ணது தான். அப்போ மாற்றி யோசிக்கும் போது தான் நிறைய பேர் நம்மளை வந்து பார்க்குறாங்க. இது ஒரு புது பிஸ்னஸ்ஸு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு இதை பற்றி நிறைய தெரியும்னா எங்கள் ஃபார்மை நீங்கள் விசிட் பண்ணலாம். எங்களோட வெப்சைட் இருக்குது, அதில் நம்ம கொடுக்குறோம். எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதையும் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.